பதினாறு பிண்டம் அம்மாக்கு வைக்கணும்னா அம்மா இருக்கவா வைக்கக்கூடாது, வேணாலும் வைக்கலாம். இருக்கு இருக்கு இருக்கும். கர்ப்பஸ்தே கமனே துக்கே விஷமே பூமிவர்த்மனி தஸ்ய நிஷ்கிரமணார்த்தாய மாத்ருபிண்டம் ததாம்யஹம்.
गर्भस्थे मे तस्यां निष्करणाय मातृपिण्डं ददाम्यहम्।
அம்மா கர்ப்பத்துல வச்சுட்டு ஒன்பது பத்து மாசம் அம்மா எத்தனையோ கஷ்டப்பட்டிருக்காள, அதற்காக அந்த ஒரு பிண்டம். இன்னொரு பிண்டம் எடுத்தவங்க. மாசே மாசே
मासे मासे
நிதாகேச்ச சரீர தப துக்கிதாக.
निदागे च शरीर दुःखिताः।
மாச மாசத்துல அஞ்சாவது மாசம், ஆறாவது மாசம், ஏழாவது மாசம் கர்ப்பத்துல வச்சுட்டு அம்மா எத்தனையோ கஷ்டப்பட்டிருக்காள. அந்த குழந்தை கர்ப்பத்துல பெருசு பெருசாயிட்டே இருக்கும். கை காலு தலை ஒன்னு அதுக்கு வருது. அது எப்படி பெருசு பெருசா போறதோ அந்த மாதிரி அம்மாது கஷ்டங்களா போறது. பெத்த தாயே நீ கர்ப்பத்துல வச்சுட்டு அந்த மாச மாசத்துல எனக்கா நீ எத்தனையோ கஷ்டப்பட்டேம்மா நெஞ்சு அதுக்கா இந்த பிண்டம் மாத்திர பிண்டம் ததாம்யகம்.
ददाम्यहम्।
சம்பூர்ணே தசமே மாசே மாதா நிந்ததி தத்கிருதம்.
पूर्णे दशमे मासे माता निन्दति तत्कृतं।
ஒன்பது பத்து மாசம் ஆனாக்க சரியா உட்கார முடியாது, ஏந்த முடியாது, குனிஞ்ச முடியாது, தூங்கிட்டாலும் தூங்கு வர்றது, தலை சுத்துறது, இது நடுவில் வீட்டில் இருக்கிற அது பண்ணு இது பண்ணுன்னு வேலை சொல்லிட்டே இருப்பா. அம்மா கஷ்டம் அவளுக்கு தெரியாது. அவ ஏதாவது திட்டுவா, நம்ம பயந்துட்டு வேலை பண்ண வேண்டியது இருக்கும். அம்மா என்னை நீ கர்ப்பத்துல வச்சுண்டு இந்த மாதிரி ஒன்பது பத்து மாசம் எனக்கா நீ எத்தனையோ கஷ்டப்பட்டேம்மா நெஞ்சு அதற்கா இந்த பிண்டம் மாத்ரு பிண்டம் ததாம்யகம். சைத்தல்யே பிரசவே பிராப்தே மாதா நிந்ததி தத்கிருதம்.
प्रसवे प्राप्ते माता निन्दति तत्कृतं।
நம்மளோட பிரசவ டைமில் குழந்தை வர டைமில் ஒரு அம்மா பட்ட வேதனை அது அம்மாக்கு புனர்ஜன்மன வித்தியதை. அம்மாக்கு ரெண்டாவது ஜென்ம வந்த மாதிரி அவ்வளோ கஷ்டப்படுவாள. பெத்த தாயே என்னோட பிரசவ டைமில் எனக்கா நீ எத்தனையோ கஷ்டப்பட்டேம்மான்னு நினைச்சு அதற்கா இந்த பிண்டம் மாத்திர பிண்டம் ததாம்யகம். திவா ராத்திரௌ ச யாமாதா ஸ்தனம் தத்வா ச பாலிதே.
दिवादशौ या माता स्तनं दत्त्वा च पालिते।
அம்மா ராத்திரி பகல் நான் அழும்போது உன்னை பால் எனக்கு கொடுத்து சமாதானப்பட்டேம்மா. ராத்திரி நீ தூங்கி இருந்தால் நான் உனக்கு தூங்கி விட மாட்டேன். அப்பப்ப ஏந்திட்டு அழுதுட்டே இருப்பேன். நீ தூங்குற இருந்தாலும் குழந்தை அழுறதான்னு ஏந்தி உன்னை பால் எனக்கு கொடுத்து சமாதானம் பண்ணேம்மா. எத்தனையோ உனக்கு கஷ்டம் கொடுத்தேம்மா, என்னை மன்னிச்சுங்கு தாயே நினைச்சுண்டு அதற்கா இந்த பிண்டம் மாத்திரு பிண்டம் ததாம்யகம்.
ददाम्यहम्।
அக்னினாம் சோஷிதே தேகே த்ரீராத்திரௌ மாத்ரு சோஷனேன ச.
अग्निनां त्रिरात्रौ मातृ दोषणेन च
குழந்தை அடுத்து என்ன பிறகு சொல்லுவார், நிறைய ஜலம் சாப்பிடுதா, அந்த காய் சாப்பிடுதா, இந்த பழம் சாப்பிடுதா சொல்லுவார். ஏன்னாக குழந்தை உன்னை பால் தான் சாப்பிட்டு இருக்கு, அதுக்கு கொஞ்சம் இப்ப ஜீரண சக்தி கம்மியா இருக்கும். இப்போ ரெண்டு மாசம் ஆனப்புறம் அது கொஞ்சம் ஹெல்த் வந்தப்புறம் உன்னை இஷ்டத்தை என்ன வேணா சாப்பிடு. இப்ப அது பால் ஒண்ணுதான் சாப்பிட்டு இருக்கு. அது ஏதாவது நீ ஏதாவது சாப்பிட்டா அந்த குழந்தைக்கு ஏதாவது வியாதிகள் வரும். அதுக்கு சொல்றது தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. ரெண்டு மாசம் பச்சைகளை பண்ண அதுக்கப்புறம் உன்னை இஷ்டத்தை என்ன வேணா சாப்பிடுன்னு சொல்லுவார். அந்த டைம்ல அம்மா இருக்கிறது எல்லாமே சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுவார். ஆனா குழந்தை சின்னதே, நான் சாப்பிட்ட அந்த குழந்தை ஏதாவது வியாதிகள் வருமே, அம்மா ஆசை இருந்தாலும் சாப்பிடுறத இருந்தார். அந்த அம்மாக்கு இந்த பிண்டத்து வைங்க. மாத்திர பிண்டம் ததாம்யகம். அல்ப ஆகார கதா மாதா யாவத் புத்திரோஸ்தி பாலகாக.
अल्पाहारं तथा माता यावत् पुत्रोऽस्ति
அம்மா வீட்டுல சமையலாச்சுன்னா எல்லாரும் உட்கார வச்சுட்டு எல்லாரும் சாப்பாடு போடுவார். எங்க சாப்பிட்றவா உள்ள அம்மாக்கு இருக்கா இல்லையான்னு பார்க்க மாட்டேன். குழந்தைகள் எனக்கு கொஞ்சம் போடம்மா, எனக்கு கொஞ்சம் போடுன்னு கேட்டுட்டே இருக்கும். உள்ள அம்மா பண்றது கம்மி இருந்தால் ஐயோ குழந்தைகள்லாம் சாப்பிடணும், எனக்கு கொஞ்சம் கம்மி இருந்தாலும் பரவாயில்ல, குழந்தை சாப்பிட்டா நானும் சாப்பிட்ட மாதிரி கிளாஸை தூத்து எடுத்து அப்படியே இருப்பா. இந்த மாதிரி அம்மா கம்மியா இருந்தாலும் எனக்கு கம்மியாச்சின்னு சொல்லாத, நீ உபவாசம் இருந்து எனக்கு சாப்பாடு கொடுத்த நாள் இருக்கும் அம்மா, என்னை மன்னிச்சுங்கோ நெஞ்சு. அதற்கா இந்த பிண்டம் மாத்திர பிண்டம் ததாம்யகம்.
मातृपिण्डं ददाम्यहम्।
புத்ரோ வியாதி சமாயுக்தோ மாதாக பிருந்தகாரணி.
पुत्रो व्याधि समायुक्तो वृन्दकारिणी।
குழந்தை ஆயிடுச்சுன்னா ஒரு வருஷம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். மழையோ தாங்க முடியாது, குளிரோ தாங்க முடியாது, வயிறும் தாங்க முடியாது. ஏதாவது வியாதி வந்தா அதுக்கு சொல்றது தெரியாது, அழுந்துட்டே இருக்கும். குழந்தை அழுறது பார்த்தாம தட்டில் அன்னம் கொண்டு வந்து அதுக்கு தயிரோ மோரோ போட்டு பிசு பிசுன்னு வாயில போடுவா. குழந்தை சாப்பிட மாட்டேங்கிறது ஓடி போறது. அம்மா கையை பிடிச்சு பாரு, அந்த ம மரம் பாரு, அந்த காக்கை பாரு, அந்த பஸ் ஓடுறது பாருன்னு அந்த பக்கம் இந்த பக்கம் காமிச்சிட்டு நம்மளோட வாயில சாப்பாடு வச்சா முடம் பார்த்திருக்க. அந்த அம்மாக்கு இந்த பிண்டத்து வைங்க. மாத்திர பிண்டம் ததாம்யகம். ராத்திரௌ மூத்திர புரீஷாபியாம் பிஜ்ஜந்தே மாத்திர கற்பட்டே.
रात्रौ विद्यन्ते
அம்மா நான் குழந்தை இருக்குன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியாது. உன்னை நீ தூங்க வச்ச பாயில, உன்னை மடியில, வஸ்திரத்துல எங்க பார்த்தாலும் குழந்தை இருக்கும்போது மலமூத்திராதிகளை பண்ணுவேன். நானும் பண்ண மலமூத்திராதிகளை எடுத்து வஸ்திரம் தேய்ச்சி உணச்சி எனக்கா நீ எத்தனையோ கஷ்டப்பட்டேம்மான்னு நினைச்சு அதற்கா இந்த பிண்டம் மாத்திர பிண்டம் ததாம்யகம்.
मातृपिण्डं ददाम्यहम्।
பத்பியாம் கரயதே புத்திரௌ ஜனன்யாக பரிவேதனம்.
तां कलयति पुत्रौ जनन्याः परिवेदना।
குழந்தைக்கு பெசுக்கிறது எப்படி சாப்பிடும்போது அதுக்கு தெரியாது. அந்த டைம் நம்ம தட்டில அன்னம் கொண்டு வந்து அதுக்கு தயிரோ மோரோ போட்டு பெச்சிட்டு பெச்சிட்டு வாயில போடுவார். குழந்தை சாப்பிட மாட்டேங்கிறது ஓடி போறது. அம்மா கையை பிடிச்சு பாரு, அந்த மரம் பாரு, அந்த காக்கை பாரு, அந்த பஸ் ஓடுறது பாருன்னு அந்த பக்கம் இந்த பக்கம் காமிச்சிட்டு குழந்தை அந்த பக்கம் இந்த பக்கம் பார்க்கும்போது நம்மளோட வாயில சாப்பாடு வச்சு உடம்பு பார்த்திருக்க. பெத்த தாயே, குழந்தை இருக்குன்னு எனக்கு பெசிக்கிறது எப்படி சாப்பிடுவது எனக்கு தெரியாது. அந்த டைம்ல உன்னை கையால எனக்கு வாயில சாப்பாடு வச்சு வளர்த்து காப்பாத்திட்டேம்மா நினைச்சு அதுக்கா இந்த பிண்டம் மாத்திர பிண்டம் ததாம்யகம்.
காத்திரபங்கோ பவேன மாதுஹோ கோரபாதேச்ச பிரபீடிதே.
भवेन मातुः घोरबाधे च
கார்த்தாலையும் நம்ம சூடு தண்ணி கொண்டு வந்து எண்ணெய் கொண்டு வந்து குழந்தை கால் மேல தூங்க வச்சு நல்லா அதுக்கு எண்ணெய் மாலிஷ் பண்ணுவான், ஸ்நானம் பண்ணுவான், ட்ரெஸ்ஸில் போட்டு அலங்காரம் பண்ணுவான். என்ன குழந்தை பார்த்து யாராவது திருஷ்டி போடுவாடா, அந்த திருஷ்டியில ஒரு பொட்டு போட்டு கைக்கு காலை நூறு கட்டிட்டம்மா எத்தனையோ கஷ்டப்பட்டு இருக்கா. அந்த அம்மாவுக்கு இந்த பிண்டத்துவை மாத்திரு பிண்டம் ததாமியகம். பிபந்தே கட்டத்ரவியாணி பாபானி விவிதானி ச.
द्रव्याणि विविधानि च
கார்த்தாலையும் நம்ம சொல்லிட்டே இருப்பா, குழந்தை நீ ஆட்ட ஆடிட்டே இருக்க, ஸ்கூலுக்கு போகணும், டைம் ஆச்சு பாருன்னு சொல்லுவா. குழந்தை சரியம்மா சொல்லிட்டு ஒரு பத்து நாள் ஸ்கூலுக்கு போகும். அங்கே டீச்சர் ஏதாவது திட்டுறதை பார்த்து மறுநாள் உட்காந்துட்டாமா, நீ ஸ்கூலுக்கு போ போ போ, அங்கே போனால் டீச்சர் திட்டுவா, போ இல்லைன்னா நீ எனக்கு திட்டுவ, நீயே போம்மா, நானும் நீ வீட்டில் உட்காரப்போ சொல்லு. எனக்கு அம்மா அது குழந்தை குழந்தை சமாதானம் சொல்ற, குழந்தை நீ ஸ்கூலுக்கு போ, நான் வீட்டில் எல்லாம் வேலை முடிஞ்சான அப்புறம் ஸ்கூலுக்கு வர பன்னெண்டு ஒரு மணிக்கு ஸ்கூலுக்கு வந்து டீச்சரை சொல்கிறேன், என்னை குழந்தைக்கு ஜோறு பண்ணக்கூடாது, திட்டக்கூடாதுன்னு நான் ஸ்கூலுக்கு வந்த டீச்சரை சொல்கிறேன். இப்போ நீ என்ன ஸ்கூலுக்கு போ குழந்தைன்னு அம்மா குழந்தை கையில் ஒரு பிஸ்கெட்டா சாக்லேட் அதுக்கு கையில கொடுத்து அதுக்கு சமாதானம் சொல்லி அம்மா ஸ்கூலுக்கு அனுப்பிடுவா. இந்த குழந்தை ஸ்கூலுக்கு போகும்போது அம்மா அம்மான்னு அழுதுண்டே ஸ்கூலுக்கு போகும். பெத்த தாய் மனசு நினைச்ச குழந்தை பாரு அழுதுண்டே ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கு குழந்தை. இந்த மாதிரி நாங்கள் குழந்தை இருக்கும்போது அம்மா ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு அம்மா எத்தனையோ கஷ்டப்பட்டு இருக்கா. அதுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஸ்கூலுக்கு வந்தோடனே அம்மா மடியில உட்காந்து ஒரு பேனை எடுத்து புஸ்தகம் எடுத்து அம்மா பாரு வந்து கையில எப்படி போட்டுட்டே இருக்கும். பெத்த தாய் குழந்தை கையை பிடிச்சிட்டு பாரு குழந்தை, இது ஏ, இது பி, இது சீனு, அதுக்கு ஒன்றுன்னா அக்ஷராபியாசம் அம்மா குழந்தைக்கு சொல்லி கொடுக்குறார். சொல்லியிருக்கா தாயே குழந்தைக்கு முதல்ல குருன்னு சொல்லியிருக்கா. அந்த பெத்த தாய்க்கு இந்த பிண்டத்துவின் மாத்திர பிண்டம் ததாமியகம். சுதயா பீடிதே புத்திரே அன்னம் மாதா பிரயச்சதே.
सुतया प्रेरिते पुत्रे अन्नं माता प्रयच्छते।
ஸ்கூலு வந்து அம்மா கிட்ட சொல்றது, அம்மா எனக்கு ரொம்ப பிசைக்கிறது அம்மா, நீ சமையலாச்சுன்னு நம்ம கூட போடுன்னு சொல்றது. அம்மா சாப்பாடு உட்கார வச்சு சாப்பாடு போடுவா, ரசமோ சாம்பாரோ சட்னி மோரோ என்ன இருக்கா போடுவா. குழந்தை கொஞ்சம் சாப்பிட்டு இது புளி சரியில்லைம்மா, இது உப்பு சரியில்லை, இது காரமா இருக்கு, உனக்கு சமையலே பண்ண தெரியாது. கோபத்தை தட்டானமே நிலத்தை கொட்டி குழந்தை கோபத்தை ஓடி போகும். ஓடி போய் ஒரு மூலையில உட்காரு. அம்மா கோபம் வந்தால் ஏதோ கொட்டி குழந்தை, இப்ப நான் அதுக்கு திட்டிட்டு அடிச்சுட்டு என்ன பிரயோஜனம் குழந்தைன்னு சொல்லிட்டு அப்படியே சமாதானம் பண்ணிக்கிறார். இந்த மாதிரி பண்ணியிருப்பேம்மா, ராத்திரி பகல் வேலைகளை பார்த்து எத்தனையோ நீ கஷ்டப்பட்டு சமையல் பண்ணுவேன், இந்த மாதிரி பண்ணியிருந்தாளம்மா என்னை மன்னிச்சுங்கோ நெஞ்சு. அதுக்கா இந்த பிண்டம் மாத்திர பிண்டம் ததாம்யகம். மாசே மாசே நிதாகேக சரீரா தப துக்கிதாக.
मासे मासे शरीरा शरीरा दुःखिताः।
அம்மா ஏதாவது சாமனை கொண்டு வரான்னு கடை கிளம்ப கடைக்கு கிளம்புற குழந்தை, அம்மா என்ன கூட்டு போம்மா, நானும் வரேம்மா நானும் வரேன்னு சொல்றது. குழந்தை அழுறது பார்த்து சரி வான்னு சொல்லிட்டு நம்ம கடை கூட்டு போற. கடை போற உடனே குழந்தை அந்த பிஸ்கட் வாங்கணுமா, சாக்லேட் வாங்கணுமா, அது வாங்கி கொடு இது வாங்கி கொடுன்னு அம்மா கிட்ட கையை நீட்டி கேட்டுட்டே இருக்கும். அப்பா பக்கத்துல இருந்து திட்டுவார், ஏ சும்மா இருக்கணும், என்கிட்ட காசு கேசு ஒன்றும் கிடையாது, வீட்டுக்கு போற அது கேட்கக்கூடாது, வர வேண்டாம்னு சொல்லிட்டு வந்தேன் சும்மா இரு சொல்லிட்டு அப்ப ஜோறு பண்ணுவான். ஆனா அம்மா சமாதானம் சொல்ல, குழந்தை அது வயசான அப்புறம் பிஸ்கட் சாக்லேட் உங்ககிட்ட கேட்கறதா, குழந்தை ஏதோ சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுறது, வாங்கி கொடு. நம்ம சண்டை போடு இந்த குழந்தை கையில வாங்கி கொடுக்குறார். இந்த பெத்த தாய்க்கு இந்த பிண்டத்தை மாத்திர பிண்டம் ததாம்யகம் யாவத் புத்திரோ நா பவதி தாவன்னே மாத்துஷ்ச சோச்சனம். நம்ம ஹிந்து தர்மத்துல அம்மாக்கு ஒரு பெரிய ஸ்தானமான கொடுத்திருக்க, மாத்ரு தேவோ பவான்னு சொல்லியிருக்க. அதுக்கப்புறம் தான் பித்ரு தேவோ பவா, ஆச்சாரிய தேவோ பவா, அதிதி தேவோ பவா, என்ன இருந்தாலும் அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் அம்மா பட்ட கஷ்டம் நெஞ்சுக்கோ குழந்தைன்னு சொல்லியிருக்க. காத்தால எந்த ராத்திரி தூங்க வரைக்கும் ஒரு பெத்த தாய் பட்ட கஷ்டம் நெஞ்சுக்கோ குழந்தைன்னு சொல்லியிருக்க. வீட்டுல யாருக்கு கோப்பம் வந்தாலும் போய் அம்மாக்கு தான் திட்டுவ. கொஞ்ச நாளா அப்படியாச்சு, நீ அதை பண்ண சரியில்லை, இது பண்ண சரியில்லைன்னு. அம்மா தாழ்மையா இருக்கிற குடும்பத்துக்கு வந்தாச்சு, எனக்கு கஷ்டமோ சுகமோ சமுத்திரம் எப்படி மேல கீழா போறது, அதே மாதிரி ஒரு பெத்த தாய் கஷ்டம் இருந்தாலும் எனக்கு கஷ்டம்னு நினைச்சாதே, நான் எத்தனை கஷ்டப்படுறேனோ என்ன குழந்தைகள் படக்கூடாதுன்னு ராத்திரி பகல் குழந்தை குழந்தை குழந்தைன்னு அம்மா கஷ்டப்பட்டிருக்க. கார்த்தாலேருந்து சாயங்காலம் ராத்திரி தூங்க வரைக்கும் ஒரு பெத்த தாய் பட்ட கஷ்டத்தை நெஞ்சுக்குவோன்னு சொல்லியிருக்க. பெத்த தாய் நாங்க குழந்தை இருக்கும்போது எத்தனையோ இந்த மாதிரி அம்மா கஷ்டப்பட்டிருக்க. நான் எத்தனை கஷ்டப்படுறேன் குழந்தை படக்கூடாதுன்னு ராத்திரி பகல் அம்மா கஷ்டப்பட்டிருக்க. அந்த அம்மாக்கு இந்த பிண்டத்தை மாத்திர பிண்டம் ததாம்யகம் யமத்வாரே அபே கோரே பிரதிமாதுஷ்ச சோச்சனம். அந்த அம்மா வந்து இங்க வந்து எதிர்பார்த்துட்டே இருப்பாள, எனக்கு ரெண்டு குழந்தை இருக்கா, ஒரு குழந்தை கயால வந்து எனக்கு ஸ்ரார்த்தம் பண்ணி மோட்சத்தை அனுப்பி அந்த குழந்தை வருவனான்னு எதிர்பார்த்துட்டே இருப்பாள. அம்மா உன்னை குழந்தையா நான் பிறந்து கயால வந்து அம்மா அம்மா அம்மான்னு கூப்பிட்டு இந்த பதினாறு ஸ்லோகத்துக்கு பதினாறு பிண்டத்தை வச்சிருக்கேம்மா. நான் ஏதாவது பண்ண தப்புகள் இருக்கும் இருந்தால் உன்னை குழந்தைன்னு என்னை மன்னிச்சுடுறம்மா. நீ பண்ண உபகாரம் எனக்கு ஜென்மாந்தர மறக்கவே முடியாதம்மா. எனக்கு எது கஷ்டம் வந்தாலும் ஒரு தடவை அம்மான்னு உன்னை நினைச்சிட்டேம்மா. என்னை நீ கர்ப்பத்துல வச்சுட்டு ஒன்பது பத்து மாசம் எனக்கா நீ கஷ்டப்பட்டேம்மா. மாச மாசத்துல அஞ்சாவது மாசம் ஆறாவது மாசம் ஏழாவது மாசம் கர்ப்பத்துல வச்சுட்டு என்ன வச்சுட்டு நீ எத்தனையோ கஷ்டப்பட்டேம்மா. ராத்திரி பகலு உட்கார முடியாது, என்ன முடியாது, குனிஞ்ச முடியாத மாதிரி கர்ப்பாவஸ்தத்துல எத்தனையோ எனக்கு கஷ்டப்பட்டேம்மா. என்னோட பிரசவ டைம்ல எனக்கா நீ எத்தனையோ கஷ்டப்பட்டேம்மா. ராத்திரி பகல் அழும்பது உந்த பாதி எனக்கு கொடுத்து சமாதானம் பண்ணேம்மா. ராத்திரி பகல் நான் பண்ண மலமூத்திராதிகள் எடுத்து வஸ்திர தேய்ச்சி வணக்கி எனக்கா நீ எத்தனையோ கஷ்டப்பட்டேம்மா. நீ உபவாசம் இருந்து எனக்கு சாப்பாடு கொடுத்தேம்மா. ஏதாவது வியாதிகள் வந்தா மருந்து வாயில போட்டு எடுத்து காப்பாத்திட்டேம்மா. கசிக்கிறது எப்படி சாப்பிடுவது எனக்கு தெரியாது. அந்த டைம்ல தட்டுல அன்னம் கொண்டு வந்து அதுக்கு தயிரோ மோரோ போட்டு பேசி வச்சு வாயில போட்டு என்னை விழுந்து காப்பாத்திட்டேம்மா. நீ பண்ண உபகாரம் எனக்கு ஜென்மாந்தர மறக்கவே முடியாதம்மா. எனக்கு எது கஷ்டம் வந்தாலும் ஒரு தடவை அம்மான்னு உன்னை நினைச்சிட்டேம்மா. இறந்து போன வரைக்கும் என்ன குழந்தை நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், அவ சுகமா இருக்கணும்னு நினைச்சிட்டு எனக்கா நீ கஷ்டப்பட்டேம்மா. என்னை விட்டு நீ போயிட்டேம்மா. நீ பண்ண உபகாரம் எனக்கு மறக்கவே முடியாதம்மா.
நீ மோட்சத்துக்கு போ தாயே நினைச்சுண்டு உங்க அம்மா எப்படி இருந்தாள் அதே மாதிரி ஒரு தடவை அம்மாந்து கூப்பிட்டு அந்த பிண்டத்தை எடுத்து வைங்க. மாத்திரு பிண்டம் ததாம் யகம். இது பெத்த தாய்க்கு அது பதினாறு பிண்டம் அம்மாவுக்கு வச்சாச்சுன்னா பிராணிகள் இருக்கணும், மனுஷாலே இருக்கணும், கிருமிகீட்டா ஜந்துக்கள் இருக்கணும், யாரே இருக்கணும். பிரபஞ்சத்துல ஒரு பெத்த தாய் பட்ட கஷ்டம் யாரும் பட மாட்டார். அதுதான் சொல்லியிருக்க, அம்மாகின்ற மிகிலான லோகத்துல பந்துகளே யாருமே இல்லைன்னு சொல்லியிருக்க. அந்த பெத்த தாய் இறந்து போனவருக்கு குழந்தை நீ சாப்பிட்டியா, நீ நல்லா இருக்கியா, ஏதாவது கஷ்டம் உண்டா எனக்கு, அம்மா இறந்து போனவர் குழந்தை கூப்பிட்டு விசாரிச்சுட்டே இருப்பான். அந்த பெத்த தாய் பட்ட கஷ்டத்துக்கு கயால வந்து அவ குழந்தை சாத்த பண்ணதா அம்மாவுக்கு குழந்தையா பிறந்ததுக்கு ஜென்ம சார்த்தகம். அம்மா ருணங்களும் முக்தியாச்சு. அது அம்மாவுக்கு பதினாறு பெண்ணு.